அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். எனது குருமார்கள் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி கும்பத்துக்கு வர்றார். மீனராசியிலிருந்து கும்பத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி கன்னிராசியிலிருந்து சிம்மத்துக்கு கேது பகவான் வர்றாரு. இதுதான் வந்து இந்த ராகுகேது பயிற்சி இந்த வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி வரப்போகுது. இன்னொரு 28 நாள் இருக்கு. இப்போது இந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யும் அப்படிங்கிறத வந்து ஒரு பலனா, அதாவது ஜாதக பலனாகவே சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 70% நான் சொல்கிற பலன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு 30% கிரகங்கள் அங்கு இருந்து அல்லது ஒரு தசாபுத்திகள் வந்து இந்த ராகுகேதுகளை அனுமதிக்காமல், ராகுகேதுகளுடைய யோகத்தை அனுமதிக்காமல் விட்டால் தானே தவிர மற்றபடி நான் சொல்லக்கூடிய நல்வினை தீவினை ரெண்டுமே 70% ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும். அந்த அடிப்படையில் இப்போது மிதுன ராசிக்கு இப்போது மேஷம் ரிஷபம் மிதுனம் 3க்கு போட்டாச்சு. இப்போது கடகராசி கடகலக்னக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது இப்போ முதல்ல கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் ஆல்ரெடி 2, 2, 6, 10ங்கிற இடத்துல கேதுவுடைய நட்சத்திரம் இருக்குது. கடகலக்னக்காரவங்களுக்கு கேது இருக்கும்போது கடக லக்னம் ராசிக்காரவங்க சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த முன்னோர்களுடைய அனுகிரகம் மட்டுமல்ல, தன்னுடைய அடுத்த சந்ததி பாரம்பரிய சந்ததி சந்ததிக்கு வாய்க்கக்கூடிய அளவுக்கு சொத்துக்கள் வாங்கி குவிச்சிடுவாங்க. கடக லக்ன ராசிக்காரவங்க இயல்பாகவே சொத்து வாங்கணும், யோகமான திசைகள் கிரகமைப்பு யோகமாக இருந்துருச்சு அப்படின்னா பொதுவாகவே அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய சொத்து பரம்பரை பரம்பரையாக இருக்குங்கிறது அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த 2, 6, 10 தனம் பொருளாதாரம்ங்கிற இடத்துல, அதாவது ஒரு தனஸ்தானத்தில் 2ஆம் இடத்துல கேது இருந்தாலே கடனாக வரும்னு அர்த்தம். கடன் வந்து கடன் கட்டி மாளாது, கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கினாதான் ஒரு தேவைகளை செய்ய முடியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் 2, 6, 10ங்கிற பொருளாதாரத்தையும் உத்தியோகத்தையும் தொழிற்சானங்கிற இடத்தையும் அந்த நட்சத்திரங்கள் இண்டிகேட் பண்ணுது. அதாவது மக நட்சத்திரம் 2ஆம் இடத்துலையும், வேலை வாய்ப்புங்கிற இடத்துல மூல நட்சத்திரமும், தொழிற்ஸ்தானங்கிற இடத்துல அஸ்வினி நட்சத்திரமும் இருக்கு. அப்போ இவங்களுக்கு தனபாவங்கிறது தர்ம திரிகோணமா வேற வருது. அப்ப தர்ம திரிகோணம்னா என்னங்க அப்படின்னா பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய வீடு. அப்போ அதனாலதான் அவங்க செய்யற தொழில் ஒன்று பரம்பரை தொழிலாகவோ அல்லது அவர்கள் தொழில் செய்வது அடுத்தடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு வாய்க்கக்கூடிய அம்சமோ. அது என்ன, ஒரு பேக்கரி கடை வச்சாலும் அது அப்படிதான், ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சாலும் அப்படிதான். இது வந்து அவங்களுக்கு வாய்க்கும் அப்படிங்கிறது அந்த லக்னத்தினுடைய அமைப்பு பொதுவாகவே.
ஒருவேளை கிரகங்கள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த பாரம்பரியத்தை பரம்பரையில் வைத்து விட்டு போன முன்னோர்கள் வச்சுட்டு போனதை ஜாலியாக என்ஜாய் பண்ணி செலவு பண்ணுவாங்க. இது நல்லதா கெட்டதாங்கிறது ஜாதக அம்சம் ஒன்று. இப்போ இந்த ராகுகேது பயிற்சி அந்த கேது அங்கே வருது அப்படிங்கும்போது குடும்பம், கல்வி அப்படிங்கிற இடத்துக்கு வருது. இப்போ சின்ன குழந்தைகளா கடகராசி கடகலக்கணக்காரங்க சின்ன குழந்தைகளா இருந்தது அப்படின்னா பள்ளிகள் இடமாற்றம் ஆகுது. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, 10th வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்வியில் ஒரு இடமாற்றம்ங்கிறது, படிக்கக்கூடிய இடம் மாறி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல எடுத்தாதான் கல்வியில் தடை இல்லாமல் இருக்கும். இன்னொரு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இந்த இடத்துல இந்த 1.5 வருஷத்துக்கு வரும். அது ஒரு கிளிப்பு போடுறது, பல்லுக்கு தெரிஞ்சிருந்தா கிளிப்பு போடுறது, பல்லுக்கு கவர் போடுறது, சொத்த பல்லு பிரச்சனை வர்றது, இந்த ப்ராப்ளங்களெல்லாம் ரெண்டுக்கு போகிற கேது கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இது ஒரு வகையில் இருக்கட்டும். இப்போ ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஸ்கூல் மாற்றணும், பல்லு பிரச்சனை வரும், ஓகே. பெரியவங்களுக்கும் பல்லு பிரச்சனை வரும், ஓகேவா? இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பல்லு வாக்குஸ்தானம் எடுக்கும்போது பல்லும் ஸ்கூலும் எடுத்தாச்சு. இப்போ தனபாவம் அப்படின்னு எடுக்கும்போது எப்படி வீடு முதல்ல குடும்பம் அப்படிங்கிறது, அதாவது ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு இல்லையா? இப்போ குடும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது இந்த ரெண்டுல கேது என்ன செய்வீங்கன்னா கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா, இந்த தேவையில்லாத பொருட்கள் இருக்கு இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்போம், ஒரு டிவி வாங்கியிருப்போம், ஒரு மிக்சி வாங்கியிருப்போம். அந்த பொருளை நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அது 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா, 2 வருஷமாக 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு இடத்துல மூளையில் அது அடைஞ்சு கிடக்கும். அந்த அட்டைப்பெட்டிகள், தேவையில்லாத ஒரு பொருட்கள் வாங்கி பர்னிச்சர் வாங்கி அது சம்மந்தப்பட்ட அட்டைப்பெட்டிகள், இன்னும் சொல்லப்போனால் அது குப்பைகள்னு அர்த்தம். அதை தேவையில்லாமல் அடைச்சி வச்சு அது என்ன செய்யும்னா எலி குஞ்சு போடுறது, குஞ்சு பொரிக்கிறது, எலி போய் குடும்பம் நடத்துறது, குஞ்சு பொரிக்கிறது, கரப்பாம்பூச்சிகள் அங்கே தங்குறது, பூச்சி புழுக்கள் அங்கே தங்குறது, இது எல்லாமே இயல்பாகவே அங்கே இருக்கும். இப்போ ரெண்டில் கேது இருக்கிறவங்க என்ன செய்யணுங்க, மொத வேலையாக வந்து தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத பாத்திரங்கள் எது இருந்தாலும், அடைச்சி வச்சிருக்கக்கூடிய அனாவசிய பொருட்கள் எது இருந்தாலும் தூக்கி முதல்ல கடாத்திட்டு இடத்த ஃப்ரீ பண்ணி வைங்க. கேது அடைத்து வைக்கக்கூடியது. நீங்கள் ஏன் இதை செய்யணும் அப்படின்னா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு கேது வர்றாங்க, வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து எலி, பூச்சி, புழுகுகள் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வரும், துர்நாற்றம் அடிக்கும். அப்போ அதெல்லாம் எடுத்துட்டு டஸ்டெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக வைங்க. ஏன்னா ரெண்டுக்கு கேது வரும்போது குடும்பங்கிறது ஒரு மாதிரி விரக்தியாக வெக்ஸாக வீடு வந்து நல்லா வீட்டை நீட்டாக க்ளீன் பண்ணி, அல்லது தொழில் பார்க்குற இடமா இருந்தாலும் தொழில் பார்க்குற இடத்துல தேவையில்லாத பொருட்களை கொண்டே கொண்டே ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் இப்போ பாருங்களேன், பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு நல்ல ஒரு கழுவிட்டு சாம்பிராணி பாவை போட்டு வைங்க. அப்போ என்னென்னா நீங்கள் இருக்கிற இடமும் அந்த துர்நாற்றங்கள் அந்த கழிவுப் பொருட்கள் இல்லாத பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு லட்சுமி வாசம் செய்வாங்க. ஓகேங்களா? அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ், இந்த செய்வினை குற்றம்னு ஒன்று சொல்கிறோம்லங்க, பிதர்கள் சாபம், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது கேது பகவானால தான் வரும். ஏன்னா கேது தான், கேது கர்மிக் பிளானட்லாம் நம்பர் 1, சனி பகவான் அப்புறம். அதனால இந்த கர்மிக் பிளானட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா, கர்மாங்கிறது என்னங்க, தேவையில்லாத பூச்சி புழுக்கள், இதெல்லாம் அது வந்து நமக்கு அலர்ஜியை கொடுக்கறது இதெல்லாம். சரி, வீடு சுத்தம் பண்ணுறோம், நம்ம அந்த கழிவு பொருட்களெல்லாம் க்ளீன் பண்ணுறோம், இதை கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ 2ஆம் இடத்துக்கு கேது வராரு, நீங்கள் ஒரு நாளாவது சொல்லுவீங்க, எதுக்கு இதெல்லாம் இப்படி தேவையில்லாமல் அடைச்சி வச்சுருக்கீங்க, முதல்ல இதெல்லாம் எடுத்து தூக்கி எறிஞ்சா என்ன, ஏதாவது ஒரு பேப்பர்காரன் வந்தானா தூக்கி போட்டால் என்ன, எதுக்கு இப்படி தூக்கி தூக்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயம் இப்போ நடக்கும். சரி, இது நடந்துட்டு போகுது. இப்போ தனம், காசு பணம் அப்படிங்கிற இடத்துல இந்த கேது நல்ல கிரகமா அப்படின்னா, நியாயமான முறையில் தர்ம திரிகோணம்னு என்னங்கிறத ஸ்திர ராசி, ரெகுலரான இன்கம், அங்கீகாரமான ஒரு இன்கம். அதாவது கவர்மெண்ட்டுங்கிறதுல நம்ம ஒரு அங்கீகாரமாக மாதம் நாங்கள் போகிறோம், எங்களுக்கு சம்பளம் 30 தேதியான சம்பளம் கன்ஃபார்ம், 30 நாள் வேலைக்கு போனால் சம்பளம் கன்ஃபார்மாக வந்துடும் அப்படிங்கிற தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் ப்ராப்ளமே இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் கொஞ்சம் இப்போது, அதான் அந்த பிட்காயின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த கேது வரும்போது அப்படியே லாக் பண்ணி விட்டுட்டு போயிடும். இது வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சது, சிம்மத்துக்கு கேது வருது, இது வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிருந்ததெல்லாம் அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, அட்டமச்சனி இது வரைக்கும் வந்திருப்பீங்க. அட்டமச்சனி கூட உங்களை பெருசாக எதுவும் பண்ணியிருக்காது, ஒரு சிறு சிறு விபத்துகளை கொடுத்துருக்குமே தவிர வேறெல்லாம் எதுவும் பண்ணியிருக்காது. அதை விட அந்த அட்டமச்சனியை விட இப்போ 8ல் வரக்கூடிய ராகு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த 1.5 வருஷத்துக்கு இருக்க போகிறாரு. அப்போ அட்டமச்சனி கொடுத்தது கூட அடித்தா அது காயம், அதுக்கு கட்டு போடலாம், மருந்து போடலாம். இந்த ராகு ஒரு விதமான எரிச்சல், ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சி 8ல் இருக்கிற ராகு, எதிர்பாராத இந்த சிராய்ப்புன்னு சொல்லுவோம்ல, அது இந்த சைலன்ஸில் சுட்டுக்கிட்டே இது எல்லாமே இப்போ நடக்கும். 8ல் இருக்கிற ராகு 2ல் இருக்கிற கேது கொஞ்சம், அதனால அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கடக ராசி கடக லக்னத்திற்கு நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா கண்டிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் விபரீத ராஜயோகத்தை சொல்லக்கூடிய வீடு. அப்போ எதிர்பாராத வகையில் பணவரவுகள் வருவதற்கான வாய்ப்பு எப்படி வருங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று கடனாவோ அல்லது ஏதாவது கொடுத்துருப்பீங்க, அந்த காசு வராமல் இருக்கும். இல்லை யார்கிட்டயாவது கேட்டிருப்பீங்க, அந்த பணம் கடனாக கூட வந்து டிலே ஆகிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ வருவதற்கான வாய்ப்பு இந்த 1.5 வருஷம் ராகு கொடுப்பார். அது ஒரு வேளை நீங்கள் கொடுத்து வச்ச பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கடன் கேட்டிருந்து உங்களுக்கு அது பெறலாம். இப்போ நீங்கள் வீடு வாசல் கட்டுறீங்க அப்படின்னா, ஏன்னா கடகராசிக்கு 4, 8, 12 ராகுடைய நட்சத்திரம் இருக்கும். இப்போ அந்த வீட்டுக்கு அவர் வரும் பொழுது என்ன ஆகும்னா, கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு இப்போ நாலு இப்போ வீடு வேலையாயிட்டு இருந்திருக்கும், நீங்கள் பாதியிலே நிறுத்தினதோ அல்லது பணப்பற்றாக்குறையினால வேலை குறையோடு இருக்கிறதோ இதெல்லாம் இருக்கும். வீடு வாசல், கட்டிடங்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே இருக்கும். இப்போ அந்த தடை நீங்கி அந்த பணம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, மீண்டும் அந்த வீடு வாசல்லாம் கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அல்லது நீங்கள் அதிகமாக ஏதாவது பிளான், தகுதிக்கு மீறி ஒரு பிளான் போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போது இந்த ராகு வந்தோடனே அதையெல்லாம் ஒரு பிளாக் பண்ணி பிரச்சனை பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் நடக்கும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அது தோசை திருப்பிம்பாங்க. திடீர்னு அது ஒரு ப்ராப்ளம் பண்ணும், ப்ராப்ளம் இல்லாமல் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு கிரகம். இப்போ கடகராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசம் 6 9, 6 9க்கு உண்டான குரு 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. கொஞ்சம் தூக்கம் பாதிக்குங்க. தூக்கம் நீங்கள் நல்லா ரொம்ப யோசிக்காதீங்க. கடன் எவ்வளோ இருந்தாலும் கட்டுற வாய்ப்பு இப்போ கடகராசிக்கு உண்டு. கடன் எவ்வளோ வேணாலும் கட்டலாம். நீங்கள் செலவு பிளானிங் செலவு இருக்குது, சுப செலவுகள் இருக்குது அப்படின்னா அதற்கு தேவையான பண வசதிகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். குரு 12ன்னு ஒரு மாதம் கழிச்சு குரு வந்துடுவார். முதல்ல குரு வந்துடுவார். அதனால் குரு ரிலீஸ் பண்ணி விடுவார். இதில் என்ன ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, 12ஆம் இடத்துக்கு குரு வந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கும். இந்த ராகு 9ஆம் இடத்தை, சாரி இந்த ராகு 8க்கு வருது இல்லையா, அந்த இடத்தையும் குரு பார்ப்பார். அப்போ 6ஐயும் பார்ப்பார், 9ஐயும் பார்ப்பார். அப்போது உங்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை, தான் ஜெயிக்கணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, தான் முடிக்கணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, கடன் நோயாக இருக்கட்டும், மருந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே தீர்த்து வைக்கிற பவர் குரு பகவானுக்கு உண்டு இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் வீடு வாசலுங்கிற இடத்தையும் குரு பார்க்குறாரு கடகராசிக்கு. அப்போ 4ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 6ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், சாரி 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால ஆயுள் குற்றமாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், கேஸுகளாகட்டும், உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் ஆகட்டும், போன தடவை அட்டமச்சனையில் ஏதாவது பாதித்தவர்களாக இருந்தாலும் அதெல்லாம் ரெக்கவர் ஆகி நல்ல தூக்கம் நிம்மதியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த கடகராசிக்கு, கடகலக்னக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி கொடுக்கும். எது கொடுத்தாலும் நம்ம கண்ட்ரோலை மீறி போகக்கூடாது. ராகு கேதுவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கொடுத்ததுன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொடுக்கும். இப்போ நீங்கள் பாம்பு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அடிக்க குச்சி வாங்கினீங்கன்னா திடீர்னு இப்படி இப்படி திரும்பிட்டு இப்படி திரும்பினீங்கன்னா அந்த பாம்பு எங்கே போகுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு செகண்டில் என்ன நடக்குதுங்கிற மாதிரி கொலாப்ஸ் ஆயிரும். அதனால எப்போவுமே ராகு கேதுகள் கொடுக்குற யோகத்தை அது 8லேருந்து கொடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக தனஸ்தானத்தை 8ஆம் இடத்தையும் ராகு கேதுகள் கையில் வச்சிருக்கு. பொருளாதாரத்துலையாக இருந்தாலும் சரி, குடும்பங்கிற விஷயமா இருந்தாலும், பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் பார்த்து பேசிக்கணும், பொறுமையாக இருக்கணும். இது வழிபாடு அப்படிங்கிற இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு மிகவும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். காலபைரவருடைய வழிபாடு சிறந்த வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும். கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மன அமைதியான குடும்ப ஒற்றுமையை தரக்கூடிய அம்சமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் வீடு வாசலை சுத்தம் பண்ணி வீக்லி ஒன்ஸ் நல்லா சாம்பிராணி புகை போட்டு வீட்டை கும்முன்னு நல்லா சாம்பிராணி புகைத்தோடு வச்சுருங்க. அப்போ தான் அந்த ராகுகேதுகள் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாது, சந்தோஷமாக வச்சுருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் வேறு ஒரு ராசியில் சந்திப்போம். எல்லோருக்கும் எல்லாமும்.